இந்த அனுபவங்களை பற்றி நான் இப்படி நினைக்கிறேன், ஆனால் எனக்கு உறுதியாக தெரியாது. நான் ஒவ்வொரு பிறவியை கடக்கும் பொழுதும் என்னுடைய ஆன்மா அந்த தெய்வீக ஒளிக்கு நான் எவ்வளவு அருகில் இருக்கிறேன் என்ற பதிவுகளை எனக்கு உணர்த்துகிறது. நான் அந்த தெய்வீக ஒளியின் அதீத பரிசுத்த நிலையை இன்னும் எட்டாததால் எனக்கும் அந்த சக்திக்கும் இடையில் சில தடைகள், லேயர்ஸ் இன்னும் உள்ளன. என்னுடைய அடுத்த பிறவி என்ன என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அதை பற்றி எனக்கு இரண்டு வேண்டுதல்கள் இருக்கின்றன. என்னுடைய முதல் வேண்டுதல், எனக்கு திரும்பி வருவதில் துளி கூட விருப்பமில்லை. கடவுளே, என்னை திரும்பி இங்கே அனுப்பாதீர்கள். அப்படி நான் கட்டாயமாக திரும்ப வேண்டுமென்றால் உங்கள் தெய்வீக ஒளியில் என்னை முடிந்த அளவு நிரப்பி எனது பயணத்தை இன்னும் சுமூகமாக்குங்கள். அப்பொழுது என் பயணம் இதைவிட நல்லபடியாக இருக்கும். ஏன் நாம் திருப்பி அனுப்பப்படுகிறோம் என்ற உங்கள் கேள்விக்கு என்னிடம் விடையில்லை. இதைவிட சிறந்த பதிலை கொடுக்கவும் எனக்கு தெரியவில்லை.